சைஸ்லாம் ரெடி பண்ணுறேங்க ஐயா.
இது பன்னெண்டு, பத்து,
பன்னெண்டு சைஸு. இது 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 இதெல்லாம் பன்னெண்டுங்களா?
அது மூணும் பன்னெண்டு, இது மூணும் பத்து, இது எட்டு, அது லாஸ்ட்டில் ஆறு.
மூணும் பன்னெண்டு, இது மூணும் பத்து, எட்டு, ஆறு. அப்போ வந்து நாலு சைஸு நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா ஐயா?
நாலு சைஸ் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நான் வந்து பாக்கு மட்டை வந்து இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சதுக்கு அப்புறம் இந்த ஃபஸ்ட்டு டைம் போகிறோம் இல்லையா, எவ்வளோ நேரம் இங்கே ஆகும் மிஷின் ஹீட் ஆகிறதுக்கு?
காலையில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் போடும்போது ஒரு இது வந்து மேல் டை கீழ் டைன்னு ரெண்டாக பிரிச்சுருவாங்க.
ஆ, ரெண்டு டை. ஓ, ரெண்டு டை.
ஆமாம், இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து கீழே தான் வந்து ஹீட் பண்ணுவாங்க.
ஆ, கீழே ஹீட் பண்ணணும்.
கீழே தான் பண்ணுவாங்க.
ஆ,
இது இருபது நிமிஷம், இது இருபது நிமிஷம், நாற்பது நிமிஷம்.
மொத்தம் நாற்பது நிமிஷம் ஆயிருங்க ஐயா ஃபஸ்ட்டு டைம் ஹீட் ஆகும்போது.
ஆ, முக்கால் மணி நேரம். ஃபஸ்ட் டைம் வந்து முக்கால் மணி நேரம் கழிச்சு தான் மிஷின் ஓட்டவே ஆரம்பிப்பாங்க.
ஆ, மிஷின் ஓட்டவே ஆரம்பிக்கணும்.
ஓட்டவே ஆரம்பிப்போம்.
இப்படி ஓட்டி ஆரம்பிக்கும் போது ஒரு பிளேட் வைக்கிறீங்களே, இந்த மாதிரி வைக்கிறீங்க இல்லையா, எவ்வளோ நேரம் இங்கே எடுக்கும்
அது கொஞ்ச நேரம் அப்படிலாம் டைமிங்லாம் கிடையாது.
ஃபஸ்ட்டு பிளேட் வரத்துக்கு? ஆ ஆ
இப்போ வந்து அங்கேருந்து இங்கே வச்சுட்டு வந்துட்டோம்னா திரும்பி ரிவர் போயிட்டு திரும்பி வந்தீங்கன்னா கரெக்டாக எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ஆ எடுத்துக்கிட்டே இருக்கலாம், ஒன்றும் கண்டினியூவாகவே எடுக்கலாம் இல்லையா?
கண்டினியூவாக கண்டினியூவாக எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா ரொம்ப விட்டிங்கனாலும் தட்டு வந்து இதாயிரும், கலர் மாறிடும்.
ம் ம் கலர் மா ஓ ரொம்ப விட்டா கலர் மாறிடும் இல்லையா?
ஹீட் ஹீட்னால கலர் மாறிடும்.
இது நல்லா ஒயிட்டாக இருக்குதுங்க, பரவாயில்ல, நல்லா ஒயிட்டாக இருக்குது பாருங்க. ஆ,
ஹீட்னால கலர் மாறிடும், ஷேப் வந்து மாறிடும்.
மாறிடும். ம், ரொம்ப நேரமும் டைம் விடக்கூடாது இல்லையா மிஷினில்?
அதனால் டைமிங் கிடையாது, அப்படியே வந்துட்டு போயிட்டே இருக்காங்க தான்.
ஓஹோ, கலர் மாறியும் ஷேப்பும் மாறிடுமா?
ஆமாம், ஷேப்லாம் மாறாது, கலர் வந்து அப்படியே இந்த கலரில் வந்துடும்.
ஆ, இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்துடும்,
ஆமாம், ப்ரௌன் கலரில் வந்துடும். நமக்கு ஹீட் அதிகமாகனா தீஞ்சு போன மாதிரி வருது இல்லைங்களா நம்ம, அந்த கலர் மட்டும் சேஞ்ச் ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது.
தீஞ்சு போன மாதிரி. சேஞ்ச் அந்தனா அந்த வச்சு வச்சு கரெக்டாக எடுத்துக்கிட்டே இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான்.
ஸ்பீடாக பண்ணணும் நாம. ஆ ஆ ஓ ஓ ஓகே தான்.
இல்லை நிற்காமல் பண்ணிக்கிட்டே இருந்தால் ஓகே. ஓகே,
இப்போ டைம் விடக்கூடாது இல்லையா ஐயா?
டைமிங் எடுக்கணும்.
இப்போ வந்து ஒரு நாளைக்கு
டைமிங் எடுக்கிற மாதிரியா இருந்தால் புதுசாக கற்றுக்குறாங்க அப்படின்னா இதில் வந்து ஹீ ஹீட்டில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வரும்.
ஆ ஓ, இதுலேயே ஹீட்லையே ஆ ஆ ஓட்டிக்கலாம்.
ஹீட்லேயே அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. நமக்கு நார்மலாக வச்சு அப்படியே ஓட்டிக்க வேண்டியது, ஓட்டிக்கலாம்.
நான் இதுலேயே ஒரு நார்மலு ஹை அந்த மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமாம், இதில் நார்மல் ஹைன்னு இருக்கும்.
ஆ, இப்போ நீங்கள் அனுபவத்தினால டக்கு டக்குன்னு வச்சு எடுத்துக்கிட்டே வரீங்க இல்லையா?
அதை தகுந்த மாதிரி நம்ம பிரித்து ஓட்டிக்க வேண்டியது. ஆமாம்,
இப்போ புது புதுசாக ஓட்டுறாங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம், அதே மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது.
டைம் எடுத்துக்கலாம். ஆமாம், டைம் எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து கேர்லெஸ்ஸாக வேலை வேலை பார்க்கணும்.
ஆ ஆ இதில் பண்ணும்போது இல்லைங்களா?
கேர்லெஸ்லாம் வேலை பார்த்தீங்கன்னா கை அடிப்படும், வாய்ப்பு அதிகம்.
ஆ, கை அடிபடுறதுக்கு வாய்ப்பு அதிகம் இல்லையா?
அது இல்லாமல் ஹீட்டு டச் ஆனீங்கன்னா முடிஞ்சு சைலன்சர் மாதிரி ஹீட்டாக அப்படியே இதாயிரும்.
ஆ ஆ பயங்கர ஹீட் இருக்கும் இல்லையா? கைக்கு பிரச்சனை தான்.
ஆமாம், ஃபுல்லாக எல்லாமே பிரச்சனை.
ரொம்ப சேஃபாக தான் நம்ம வேலை செய்யணும் இல்லைங்களா?
சேஃபாக தான் வேலை பார்க்கணும்.
ஆ ஆ வெரி குட். இது கொஞ்சம் நம்ம வந்து க பாதுகாப்பாக தான் இருக்கணும் இல்லைங்களா?
பாதுகாப்பு கண்டிப்பாக பாதுகாப்பு இல்லைன்னா ஒன்றும் பண்ணவே முடியாது.
பரவாயில்ல. ஐயா ஒரு நாளைக்கு இப்போ எத்தனை தட்டு நீங்கள் வந்து எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பீங்க?
நாங்கள் காலையில் மணி நாலு மணிக்கு ஆரம்பிப்போம்.
ஆ ஆ ஸ்டார்ட் பண்ணுவீங்க.
ஒன் ஹவர் ஆயிரும். அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம்.
அஞ்சு மணிக்கு ஆரம்பித்தா திருப்பி எவ்வளோ நேரம் வேலை செய்வீங்க?
நாங்கள் சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் முடிஞ்சு சாயந்தரம் அஞ்சு மணி.
சாயந்தரம் அஞ்சு மணி வரலாம். ஐயா காலையில் அஞ்சு மணி ஆரம்பித்து சாயந்தரம் அஞ்சு மணி வரலாம் வேலை செஞ்சால் எத்தனை தட்டு அடிக்கலாங்கய்யா இந்த டையில்?
இது இந்த டையில் வந்து இப்போதைக்கு கரண்ட்டு மற்ற இதெல்லாம் ஆஃப் ஆகாமல் இருந்தால் ஒரு மூவாயிரம் பேத்துக்கு மேலே அடிக்கலாம் ஒரு நாளைக்கு.
ஆ இருந்தால் ஒரு நாளைக்கு நம்ம கண்டினியூஸாக வேலை செஞ்சோம்னா கரண்ட்டு நம்மளுக்கு கண்டினியூஷனாக இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு மூவாயிரம் தட்டு அடிக்கலாங்கிறீங்க இல்லையா?
கண்டினியூவாக வேலை செஞ்சு இருந்துச்சுன்னா மூவாயிரத்துக்கு மேலே கூட அடிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும்.
எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும்.
ஆமாம். இல்லை அப்படின்னா புதுசாக அடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை விட கம்மியாக கிடைக்கும்.
ஓஹோ. ஆ கம்மியாக கிடைக்கும், அவ்வளோதான் இல்லையா?
அவ்வளோதான்.
ஆ அவ்வளோ.
ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் அவ்வளோதான், வேறு ஒன்றும் வராது இதில்.
ஆ ஆ ஹைட்ராலிக்கு.
ஏன்னா இது வந்து ஹைட்ராலிக்கு, அது அது கண்ட்ரோல் மட்டும்தான் போகும். நம்ம வந்து ஸ்பீடு பண்ண முடியாது, லோவும் பண்ண முடியாது, பண்ண முடியாது.
ஆ ஆ ஆ பண்ண முடியாது இல்லையா? ஆ ஆ
அதனால் அது என்ன கண்டிஷனில் இருக்கோ அதே கண்டிஷனில் தான் போயிட்டு இருக்கும்.
ம் ம் ம். இது இந்த மட்டை இல்லையா? ஊற வச்சு இது உலர்த்தின ம மட்டை இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஊற வச்சு எடுத்து வச்சுருக்குறோம்.
ஓஹோ. ஆ ஐயா அந்த ஒரு ஒரு சில சுருக்கம் சுருக்கமாக இருக்குது இல்லையா?
இது வந்து
அதெல்லாம் என்னங்க காரணம்? இங்கே இருந்துச்சு முதல்ல முதல்ல. ம் அது இருக்க தான் செய்யும், நேச்சுரலாகவே இருக்கிறது தான் இல்லையா?
அது இருக்கும், அது இருக்குதாங்க. அது எப்படின்னா இது மட்டும் இப்படி இருக்கும்.
மட்டை.
இப்போ என்ன பண்ணுவோம்னா நம்ம இப்படி இழுப்போம், இழுத்துட்டு இங்கே வச்சிருவோம்.
ம் இழுப்போம், வச்சிருவோம்.
திரும்ப அது என்ன பண்ணுறோன்னா நம்ம கையை எடுத்துட்டோமா அது ஆட்டோமேட்டிக்காக திரும்ப அது அதோட ஃபார்மாலிட்டிக்கே போயிடும், வந்துடும்.
ஆ ஆ ஃபார்மாலிட்டிக்கே வந்துடும்.
நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அதை.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா மிஷினுக்குள்ளே கையை கொண்டு போக முடியாது. இங்கே வச்சுட்டு நம்ம எடுத்துட்டிங்கன்னா திரும்ப உள்ளே போய் உக்காந்துரும், அது உக்காந்துரும்.
வச்சுட்டு உக்காந்துரும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் அந்த மாதிரி இது வந்து ஒன்று ரெண்டு வரதான் செய்யும்.
ஓஹோ. ஐயா இப்போ ஒரு மட்டை எடுக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், இப்போ பெரிய பன்னெண்டு இன்ச்சு இதுலேயும் வருது, அது கொஞ்சம் கம்மியாக இருந்தால் பத்து இன்ச்சு வச்சுருக்கீங்க, அதிலும் கம்மியாக இருந்தால் எட்டு இன்ச்சு, அப்படி அந்த அந்த மட்டை சைஸை பொறுத்து நம்ம வச்சுக்கலாம் இல்லையா?
ம் ஆமாம். எட்டு இன்ச்சு. ஆமாம். சைஸை பொறுத்து அப்படியே கண்டினியூவாக அடிச்சுட்டே போகணும்.
ஓஹோ. ஐயா திருப்பி இது வைக்காம நீங்கள் என்ன கத்திரிக்கோல் சிசரில் கட் பண்ணிக்கிறீங்க, திருப்பி வைக்கலாம் இல்லை?
ஆ இது வைக்கணும் திரும்ப.
வைக்கலாம். பட் என்ன அது கொஞ்சம் ரிஸ்க் தான் நம்ம.
அது வந்து இப்போ நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால வச்சுக்கிட்டோம்.
ஆ
இப்போ நான் திருப்பி அப்படியே கரெக்டாக வந்து கவர் பண்ணி எடுப்பேன். இல்லை அப்படி புதுசாக வைக்கிறாங்க அப்படின்னா கட்டு வந்து கட் பண்ணி எடுத்துருவாங்க, கட் பண்ணி எடுத்துருவாங்க.
ஆ கட் பண்ணி எடுத்துருவாங்க இல்லையா?
அதனால் எங்களுக்கு வந்து புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு வந்து வைக்க சொல்ல மாட்டாங்க.
ஓஹோ. ஆ இதெல்லாம் பரவாயில்ல, பியூரிட்டியாக இருக்குதுங்க. நல்லா நல்லா கழுவி இருப்பீங்க இல்லையா? நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிறீங்க.
ஆமாம், எல்லாமே இப்போ அப்படி தான் வரும்.
வெரி குட் வெரி குட்ங்க. இப்படி தான் தட்டே இப்போ நல்லா வந்து வெள்ளையாக இருக்குது, க்ளீனாகவும் இருக்குது தட்டு மெயினாக. ம் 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 ம். ஏன் இப்போ நம்ம வந்து இதுக்கு எவ்வளோங்க இபி பில்லாம் வரும் ஒரு நாளைக்கு? இது பண்ணுறதுலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கட்டுவீங்க இப்போ மந்த்லி?
மந்த்லி இதுக்கு வந்து இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே வந்துடும்.
இபி பில் நிறையா வருது இல்லையா?
இபி பில்லு தான், இபி பில்லு தான் பிரச்சனை.
இபி பில்லு தான் அதில் பிரச்சனையே.
பத்தாவதுக்கு ஆமாம், இபி தான் பிரச்சனைங்க. இப்போ வந்து இதுக்கு கரண்ட் பில்லை ஏற்றுக்கிற ஏற்றிட்டாங்க இல்லைங்களா?
ஆ ஏற்றிட்டாங்க.
ஆமாம்.
ம்
அதனால் இன்னும் வந்து அதிகமாக தான் போயிட்டு இருக்க தவிர குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
கம்மியாக இல்லை. இந்த இபி வந்து அது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ வந்து இப்போ வீட்டுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட என்ன கம்மியாக இருக்கும் முன்னாடிலாம்.
ஐயா இப்போ ம் இபி பில்லு முன்னாலையெல்லாம். ஆமாம் ஆமாம்.
இப்போல்லாம் சொல்ல போனீங்கன்னா இது இபி பில்ல டபுள் மடங்குக்கு மேலே போயிடுச்சு.
டபுள் மடங்கு அதிகமாகிடுச்சு.
அப்போல்லாம் வந்து கம்மியாக இருந்துச்சு இபி பில்லு, பதினாறு பதினேழு அப்படி தான் வரும்.
ம் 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 ம்
இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கு மேலே போயிடுது.
இன்னைக்கு இல்லையா?
ஆமாம்,
ஆமாம், இபி பில்லு கொஞ்சம் அதிகம் தான் இதுக்கு இல்லையா?
இபி பில்லு இப்போ அதிகம் தான்.
அதே மாதிரி வந்து கரண்ட் இது எத்தனை ஹெச்பி மோட்டர் போடணுங்கய்யா?
இது எல்லாமே டோட்டலாக அப்படியே செட்டே வந்துடுங்க.
செட்டு அப்படியே
அப்படியே அவங்களே எல்லாமே செட் பண்ணி பண்ணி கொடுத்துட்றாங்க.
பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆ ஆ ஆ ஆ
அப்படியே செட்டாக தான் வரும் எல்லாமே. மோட்டரில் இருந்து டேங்கில் இருந்து ஆல் கனெக்ஷன் எல்லாமே அப்படியே செட்டே தான் வரும்.
செட்டு அப்படியே
நம்ம வந்து எதையும் இங்கே வந்து பிரித்து வாங்குறதெல்லாம் எதுவும் கிடையாது.
இது அவங்களே வந்து செட் பண்ணி அப்படியே கொடுத்துட்டு போயிடுவாங்க இல்லையா?
எல்லாம் அப்படியே மிஷின் வந்து கே வாங்குறாங்கன்னா அப்படியே டோட்டலாக எல்லாம் செட்டிங் தான்.
இது புது டைங்களா இல்லை பழசுங்களா?
இது புதுசு தான், இது புதுசு தான்.
ஓ, எடுத்ததே புதுசு தான். ம் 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 ம்.
என்ன ஒரு ஒன்றரை வருஷம் பக்கமாக ஆச்சு.
ஆ ஆ எத்தனை லட்ச ரூபா வருங்க? ஒரு மூணு நாலு அஞ்சு லட்ச ரூபா வருங்களா?
மிஷினுங்களா?
ஆ
அப்போது வந்து இப்போ கிட்டத்தட்ட இது ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு லட்ச ரூபான்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
இப்போல்லாம் ரேட் ஏறிடுச்சு.
இப்போ ரேட் ஏறிடுச்சு. ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ ரேட் ஏறிடுச்சு. ஏன்னா வரவு அதிகமாக இருக்க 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 ரேட்டு கர்நாடகா கர்நாடகா பக்கம்லாம் இதாகிறதுனால எல்லாம் ரேட்டு அங்கே கூடுதலாக இருந்துச்சு.
ஆ ரேட் ரேட்டு ஏறிடுச்சு. ம் ம் ம். கர்நாடகாவில். ஓ, அந்த பிளேட் அங்கே அதிகமாக வருதுங்களா?
இங்கேருந்து மிஷின் அங்கே போகுது மார்க்கெட்டிங்லேருந்து.
ஓ, இங்கேருந்து மிஷின் அங்கே போகுது.
ஆமாம், இங்கேருந்து சேலத்துலேருந்து மார்க்கெட்டிங்க்கு அங்கே போகிறாங்க.
ஓ ஆ ஆ. ஐயா, நீங்கள் மட்டும்லாம் இங்கே லோக்கல்லே வாங்கிக்குவீங்களா?
எல்லாமே லோக்கல் தான், லோக்கல் மட்டும்தான்.
இங்கே இங்கே வாங்குறத மட்டும்லாம் லோக்கல் தான். எது கர்நாடகாலாம் போய் வாங்குறது இல்லை இல்லையா?
கர்நாடகாவிலாம் போய் வாங்குறதெல்லாம் கிடையாது.
நம்ம இங்கே பக்கத்துலேயே வாங்கிக்கிறோம் நாம.
ஆமாம்,
அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இல்லையா நம்மளுக்கு?
கண்டிப்பாக.
எனக்கு அதுலலாம் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் அது வேறு ஆகும் இல்லைங்களா?
ஆமாம், அது அது ம அது மட்டும் மூன்று ரூபா.
ஏன்னா அவர் விவசாயி சொன்னார், அவர் என்ன அஞ்சு ரூபா வந்துடுது அப்படின்றாரு வெளியில் போய் வாங்கிட்டு வந்தா.
ஆ அது மட்டை மட்டை மூணு ரூபான்னு எடுப்பாங்க வாடகை.
ஆ ஆ
இதெல்லாம் கணக்கு பண்ணி எடுத்துட்டீங்கன்னா இங்கே கொண்டு வந்து நீங்கள் இதை இறக்கி காய வச்சு எல்லாம் எடுக்கும்போது அஞ்சு ரூபான்னு வந்துடும்.
ஆ ஆ அஞ்சு ரூபான்னு வந்துடுது.
ஒரு மட்டை ஒரு மட்டைக்கு அஞ்சு ரூபான்னு வந்துடும்.
ஆ, அப்படி தான் சொன்னார். நீங்கள் சொன்ன மாதிரி தான் சொல்கிறாரு அவர்.
ஆமாம்,
அதனால் பக்கத்தில் இருக்கிறது சேஃப் இல்லையா நம்மளுக்கு?
கண்டிப்பாக
டிரான்ஸ்போர்ட் சார்ஜும் கம்மி, இங்கே பக்கத்துலேயும் வாங்கிக்கலாம். அது ம் டைம் டைமும் மிச்சம் நம்மளுக்கு.
எல்லாமே கம்மி தான்.
ஐயா, இப்போ நம்ம வந்து ஒரு ஆர்டர் பல்க் ஆர்டர் ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுக்குறோம்னு வச்சுங்களேன், எவ்வளோ எவ்வளோ நாளில் கொடுப்பீங்க? உங்கள்கிட்ட ஆர்டர் சொல்கிறேன்னா
ஆர்டர் சொல்கிறாங்கன்னா என்கிட்ட எப்போவுமே ஸ்டாக் இருக்கும், எப்போவுமே ஸ்டாக்
ஸ்டாக் வச்சுருப்பீங்க. எத்தனை ஹண்ட்ரட் ஸ்டாக் வச்சுருக்கீங்க குறைஞ்சபட்சம்?
எப்பயும் அப்படி இருந்துக்கிட்டே இருக்கும்.
பத்தாயிரம் இருக்கும் எப்பயுமே.
அப்படி ஆமாம் ஆமாம்.
ஓஹோ. ஆ ஆ டோட்டலாக.
சீசன் இல்லாத சமயத்தில் வேணால் கொடுத்துருவாங்க டோட்டலாக. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா கொடுத்துடலாம்.
ஆ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் இல்லையா?
ஒரு வாரத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக சொல்லணும்.
ஆ ஆ இல்லை மற்ற டைம்லாம் ஒரு நான் ரெண்டாயிரம் மூவாயிரம் உடனே எடுத்துக்கலாம் இல்லையா?
ஏன்னா ஆ அதுனா ரெண்டு ஒரு நாளில் வாங்கிக்கலாம்.
ரெண்டு ஒரு நாளையிலேயே
ரெண்டு ஒரு ரெண்டு நாளில் வாங்கிக்கலாம்.
ரெண்டு நாளில் வாங்கிக்கலாம். ரெண்டாயிரம் ஆ
இப்போ இதை தட்டு வேணும்னா நாளைக்கே இந்த நேரத்துக்கு வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ஓ, அந்த மாதிரி இல்லையா?
ஆமாம்,
எவ்வளோ ம தட்டு வேணாலும் நம்ம ரெடி ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஏன்னா கரண்ட்டு வந்து முன்ன பின்ன இருக்கும். அதை வந்து கரெக்டாக ஈவன் பண்ண முடியாதுங்கிறதுனால இப்போ அதனால் கண்டிப்பாக கண்டிப்பாக லேட் ஆகும்.
ஆமாம் ஆமாம். ஓ, அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகுன்றீங்க இல்லையா? இல்லைன்னா உடனே கொடுத்துடலாம். ஆ ஆமாம் ஆமாம்.
ம். ஐயா, இதுலயே இது ரவுண்ட் சைஸு, இதுலயே வேற ரெக்டாங்குலர் சை சைஸ்லாம் இருக்குது இல்லைங்களா?
ஆமாம்,
அதெல்லாம் பண்ணுறது இல்லையா நீங்கள்?
அதெல்லாம் பண்ணுறது இல்லைங்க.
ஒன்லி இப்போ round type round type plate தான்.
வந்து ரவுண்டு ரவுண்டு பிளேட் தான் வந்து அதிகமாக இதாகும். நீங்கள் சொல்கிறது வந்து பாக்ஸ் மாதிரி ஸ்கொயரில் வரும்.
இதுதான் அதிகம் மூவ் ஆகுறது இல்லையா? ஆ, பாக்ஸ் டைப்பு
அது அந்த ஸ்கொயர் டைப் வந்து மேக்ஸிமம் பார்த்தோம்னா அது அதிகம் வாங்குறது இல்லைங்க.
வாங்குறதில்ல. ஓ, அதனால தான் இந்த ரவுண்ட் டைப்பே போடுறோம்.
அதனால தான் இப்போ அந்த ரவுண்டு வந்து சாப்பாட்டுக்காக தானுங்க இது போகிறோம்.
மெயின் சாப்பாடுக்கு தான் இல்லையா?
சாப்பாட்டுக்கு தான் அதிகம்.
இந்த கோயில் ஃபங்க்ஷனு, அது மாதிரி பெரிய மே மேரேஜ் எல்லாம் திருமண நிகழ்ச்சி, அது எல்லாமே வாங்கலாம் இல்லையா?
ஆமாம், மற்ற நிகழ்ச்சி ஆமாம், எல்லா நிகழ்ச்சி நிகழ்ச்சிக்கு தான் அதிகமாக இது யூஸ் ஆகும்.
கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கு எல்லாமே வாங்கிக்கலாம். அது அது ஐயா, அதில் அது எத்தனை இன்ச்சு இப்போ தட்டுங்க அதிகம் மூவ் ஆகும்?
இதில் வந்து பத்து தான் அதிகம் மூவ் ஆகும்.
பத்து இன்ச்சு இல்லையா? இந்த மேரேஜ் மேரேஜ் கொஞ்சம் அதிகமாகும் இல்லையா?
பத்து தான் மேரேஜாக இருந்தாலும் பத்து அதிகமாக மூவ் ஆகும்.
ஆ, பத்து இன்ச்சு தான்.
பத்து தான் வந்து அதிகம் மூவ் ஆகும்.
ஆ ஆ
இருக்கிற சைஸில் பத்து வந்து அதிகம் மூவ் ஆகும்.
ஆ ஆ
கோயில் பொறுத்தளவுக்கு அதிகம் மூவ் ஆகுறது பத்து.
பத்து இன்ச்சு தான் கோயிலுக்கெல்லாம் பொறுத்த வரலும்.
பத்து. ஆமாம், மற்ற இதுக்கு வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கிக்கிறவங்க பன்னெண்டு வந்து கொஞ்சம் சேல் ஆகும்.
ஆ ஆ ஆ ஆ பன்னெண்டு இன்ச்சுங்கிறது இந்த மேரேஜுக்கெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா?
ஆமாம், ஆ நிறையா வைக்கிறதுக்கு பன்னெண்டு வாங்கிக்கலாம்.
வெரைட்டி ஆஃப் ரைஸு கூட்டுலாம் வைக்கிறாங்க இல்லையா? அதுக்கெல்லாம் பன்னெண்டு இன்ச்சு வாங்கிக்கலாம். பெருசாக இருக்குது இல்லையா? அது
கோயிலில் பொறுத்தளவுக்கு அன்னதானம் போடுறாங்க அப்படின்னா அது பத்து தான் போடுவாங்க.
அது பத்து இன்ச்சு தான். இதெல்லாம் பன்னெண்டு இன்ச்சு இல்லையாம்மா?
ஆ
ஆமாம்.
பன்னெண்டு இன்ச்சு தான் நிறைய பெரிய பிளேட்டாக இருக்குது. பத்து இன்ச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சாப்பாடு கரெக்டாக இருக்கலாம்.
ஆமாம், இருக்கிறது அதான் போடுவோம்.
கோயில் ஃபங்க்ஷனு, கும்பாபிஷேக நிகழ்ச்சி,
ஆமாம்
ம்.
மற்ற எல்லாத்தையுமே கொடுக்கலாம். பத்து இன்ச்சு ஓகே தான். ம் ம் இது ஹீட்டாக இருக்குது இல்லைங்களா?
ஆமாம்,
ஒரு கட்டுக்கு எத்தனை இது வைப்பீங்க?
ஒரு கட்டுக்கு ஐம்பது.
இது இதில் வந்து ஐம்பது இருக்குங்களாங்கய்யா?
ஆமாம்
ஓ, இது இதில் வந்து ஐம்பது இல்லையா?
ஆமாம்
ஐம்பது பிளேட் இதில் ஒரு ஒரு கட்டுக்கு.
ஆ, ஐம்பது இருக்குது.
வெளியே வெளியே பத்து இன்ச்சு அதே தான் ஐம்பதாங்கய்யா?
எல்லாமே ஐம்பது தாங்க.
ஆமாம், எல்லா இதுவுமே ஐம்பது தான் இருக்கும்.
எல்லாமே ஐம்பது தான். ம். இந்த இந்த ஆறு இன்ச்சுங்க அது ஐம்பது தானா?
எல்லா சைஸுமே டோட்டலாக
எல்லாம்.
எல்லா சைஸுமே ஐம்பது தான்.
எல்லாமே ஐம்பது தான் இருக்கும்.
ஐயா, நீங்கள் இது மாதிரி இப்போ வெளியில் அனுப்புகிறோம்னு வச்சுங்களேன், டிரான்ஸ்போர்ட் பண்ணி அனுப்புகிறோம் இல்லையா?
ஆமாம்,
அதுக்கு என்ன பண்ணுவீங்க? எது மாதிரி ஒரு சாக்கு பையா இல்லை வேற என்னங்கய்யா?
இல்லை மேலே வந்து கவர் போட்டுருவாங்க.
கவர் போட்டுருவீங்க.
கவர் போட்டு அப்படியே வந்து கொடுத்துருவாங்க.
ஆ, கொடுத்துருவோம், எடுத்துக்குவாங்க இல்லையா?
அவங்க வந்து எடுத்துக்குவாங்க. இல்லை இப்போ வேணுங்கிறவங்க வந்து அப்படியே கேட்டுக்குவாங்க. நாங்கள் இப்போ ஒரு ரெண்டு நாள் ஆயிரும்.
அப்படியே எடுத்துக்குவோம். ஆ
ரெண்டு மூணு நாள் விட்டு நல்லா இப்போ ஹீட்டு அரைக்குறை எங்கே.
ஆ இதெல்லாம் ஹீட் ஆகுது இல்லையா? பயங்கர ஹீட் ஆகுது.
ஆமாம், இது எல்லாமே போய் அங்கே ஃபேனில் ஓடிட்டு இருக்கோம்.
இந்த உங்கள் ஃபேன், ஓ ஃபேன் போட்டுருவீங்க.
ஆமாம், அங்கே முன்னாடி கடை முன்னாடி அங்கே போய் இது பண்ணி வச்சுருப்பாங்க.
முன்னாலேயே இருக்குது. ஓகே. ஆ, ஃபேன் போட்டு விட்ருவீங்க இல்லையா?
ஆமாம், ஒரு நாலு நாளைக்கு இருக்கும், அப்படியே இருக்கும்.
நாலு நாளைக்கு. ஓ, தட்டு ஓட்டி நாலு நாளைக்கு ஃபேனில் போடணும் இல்லையா?
ஃபேன்லலாம் போட முடியாது.
ஆ,
எடுத்துகிட்டு போய் தனியாக வச்சு அப்படியே ஹீட்டு சுத்தமாக இதாகிற வரைக்கும் அப்படியே வச்சுருந்து அப்புறமா தான் கவர் போடுவாங்க.
அப்படியே வச்சுட்டு அப்புறமேல தான் கவரே போடுவோம் இல்லையா?
அப்புறமா கவரே போடுவாங்க.
பேக்கிங்க்கே அப்படி தான்.
பேக்கிங்க்கு அப்படி தான்
இப்போ எடுத்த ஓட்டின உடனே பேக்கிங் பண்ணுறதெல்லாம் இல்லை.
கிடையாது. அப்படி பேக்கிங் போட்டிங்கனாக்கா ஹீட்டு இருக்குது இல்லைங்களா, ஹீட்டு பூரா வெளியில் போகாதுல்ல, தட்டு அப்படியே வேர்வை ஏற்ற மாதிரி இதாகிடும்,
என்ன ஆகும்? ஆமாம் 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 ஒரு மாதிரி ஆயிரும். தட்டு ஒரு மாதிரி குவாலிட்டியாக இருக்காது இல்லையா?
குவாலிட்டி இருக்காது. அதனால அப்படியே வச்சுருந்து அப்புறமா இது பண்ணுவாங்க.
அதனால நாலு நாளைக்கு கழிச்சு, ஆ நாலு நாளைக்கு கழிச்சா அப்படியே பேக்கிங் பண்ணால் ஈஸியாக இருக்கும்.
அப்புறமா அப்புறமா பேக்கிங் போட்டு அனுப்பி விட்ருவாங்க.
ஐயா, இப்போ நம்ம அந்த சாக்கில் கட்டுறோம் இல்லையா?
ஆ
ஒரு சாக்கில் வந்து எத்தனை தட்டுங்க வைக்கலாம்? ஒரு ஆயிரம் தட்டு வைக்கலாங்களா? பெரிய இந்த இந்த கித்தான் சாக்கு மாதிரி இருக்குது பெருசாக, ஆயிரம் வைக்கலாம் இல்லையா?
ஆ வைக்கலாம் வைக்கலாம் தாராளமாக.
எடுத்து போடுற மாதிரி இல்லை.
நான் எட்நூறு தட்டு தொள்ளாயிரம் தட்டு வச்சுருக்கோம். ஆயிரம் தட்டு வைக்கலாம்.
எட்நூறு டு தொள்ளாயிரம் வச்சுக்கிறீங்க நீங்கள்.
வச்சுருக்குறோம்.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வைக்கலாம் இல்லையா?
வைக்கலாம் வைக்கலாம்.
வச்சாங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் ஈஸியாக இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
பரவாயில்லைங்க. இந்த மாதிரி தான் இப்போ குவாலிட்டியே இந்த மாதிரி கிடைக்கணும் இல்லைங்களா? வெள்ளையாகவே இருக்குதுங்க, பரவாயில்ல. நீங்கள் கழுவி இருப்பீங்க போல இருக்குது இல்லையா? நல்லா கழுவி இருக்கிறீங்க இதையே கிளீனாக. ம் இது இதெல்லாம் என்ன ஒரு பத்தஞ்சு வருங்களாங்க ஐயா? இது பத்து வரும்.
ஆ, பத்து தான்.
நல்லா பெருசாக இருக்குது பாருங்க, ஒயிட்டாகவும் இருக்குது. நல்லா பார்க்குறதுக்கே இதுலேயே சாப்பிட்லாம் போல. ம் பரவாயில்லைங்க. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு குடிசை தொழிலாக பண்ணலாம் இல்லையா?
ஆமாங்க.
பெரிய தொழிலாக பண்ணுறதை விட இந்த மாதிரி குடிசை தொழிலாக ஆரம்பித்து பண்ணணும், நல்லா வருமானம் தரக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் தான். பரவாயில்ல, உங்களுடைய அனுபவ கருத்தை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. எனவே அனைத்து விவசாயம் சார்பாகவும் நன்றிங்க ஐயா.